அண்ணே ஆம்புலன்ஸ் விளையாடுங்க, ஆம்புலன்ஸ் விளையாடுங்க, ஆம்புலன்ஸ் விளையாடுங்க முதல்ல.
கையிலே போட்டு கொண்டு வந்து
அண்ணே டிரைவரனே, சின்ன மாடு கொஞ்சம் ஸ்பீடா இருக்கும், கவனமா வரணும்.
மாடை ஒட்டி ஓட்டாதீங்க.
சீட்டு வாங்கினாலும் பின்னாடி வாங்கிட்டாங்க, ஒன்றும் அவசரம் இல்ல. இருபத்தி ரெண்டாவது பாட்டுல இருந்து போட்டி வாங்கிட்டு வாங்க. அண்ணே இந்த கொஞ்சம் முன்னாடி வர வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டுதான் நல்லது. சரி சரி, காவல்துறை அதிகாரி ஒரு அன்போடு வேண்டுகோள், இந்த முன்னாடி வர வண்டியை கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் முன்னாடி வந்து இந்த வர்ற வண்டியை காரில் கொஞ்சம் நிப்பாடுங்க. நம்ம கமிட்டி இளைஞரை வாங்குப்பா, கமிட்டி காவல்துறையோட ஒத்துழைப்பு கொடுங்க. அண்ணே நீங்க வண்டி எடுக்கணே, அண்ணே நீங்க வண்டி எடுக்கணே, மாடு விட போறா. வந்துருங்க வந்துருங்க. ஒன்று இல்லை இரண்டு இல்லை இருபத்தி ரெண்டு அடியா, ஒன்று இல்லை இரண்டு இல்லை இருபத்தி ரெண்டு அடியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத், ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் முனுநீதி கலையரசான்.
ஓட்டுங்க, நம்ம அங்கிட்டு போவோம்.
எப்ப அந்த வேன் யாருப்பா? தம்பி பைக்லாம் கொஞ்சம் எடுங்க, மாடு விட போறா. நிலக்கட்டப்பட்டி மீரா ராவுத்தர், கையங்க ராவுத்தர். பைக்லாம் போட்டு, பைக்லாம் போட்டு. அண்ணே இந்த டாடா ஏசி நல்லா வரடிக்கணே. அண்ணே இந்த டாடா ஏசி நல்லா வரடிக்கணே. இல்லாட்டி போக சொல்லுங்க, அவரை அங்கிட்டு போக சொல்லிருங்க. மத்திய முன்னாள் நிதி அமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் அவருடைய எண்பதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டு இருபத்தி ரெண்டு வடியா.
பெட்ரோல் அடைச்சிருக்கா என்ன? ஆ, நீங்கள் தான் ஆஃப் பண்ணீங்களா? இல்லை, நீங்கள் ஆஃப் பண்ணீங்களாங்க?
மீடியம் பைக் ஓட்டுறாலும் கவனம். அண்ணே டிரைவர் அண்ணே நமக்கு கொஞ்சம் ஒத்திக்கிறங்க. அண்ணே சின்ன மாடு ஸ்பீடா இருக்கான். முதலாவதாக சூரக்குண்டு, இரண்டாவதாக மணக்கரை, மூன்றாவதாக தேனிக்கோட்டை கோழிநத்தம்பட்டி.
லெஃப்டில் போட்டுக்கண்ணே, வள்ளியூர் போயிடுவேன் போயிடுவேன். ஓகே ஓகே, போயிடுவேன் போயிடுவேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வடியா. நான்காவதாக பட்டணக்கோட்டை மேல செல்லனூர். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வடிகள். ஐந்தாவதாக மில்கியன் பாண்டி கோனார் ஆர் எஸ் ஆர் காட்டுப்புலி.
சின்ன மாடுகளுக்கான பந்தயம் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களால் தற்பொழுது கொடியசைத்து துவக்கப்பட துவக்கப்பட உள்ளது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இருங்கப்ப மாடு விட்டுறாதீங்க, சீட்டு வாங்கிட்டு வர்றாங்க. மாடு விட்டுறாதீங்க, மாடு சீட்டு வாங்கிட்டு வர்றாங்க, மாடு விட்டுறாதீங்க. ஒரே வாங்கிட்டு வாங்க. சிவகங்கை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் இளைய நீலா கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களா, காரைக்குடி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாங்குடி அவர்களா, இந்த பந்தயத்தை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற உயர்திரு சோனை அவர்களா, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற சுவாமி வேலாயுதம் அவர்களா,
மைக் வண்டியை கணக்கு பண்ணாதீங்க, மைக் வண்டியை கணக்கு பண்ணாதீங்க. ஏன்னா அவர் ஒழுங்காக ஓட்ட மாட்டுறாப்புல. அவர் கணக்கு பண்ணாமல் நீங்கள் அனுசரித்து ஓட்டிக்கிங்க.
மாவட்டத்தினுடைய தலைவர் சஞ்சய் காந்தி அவர்களும், மாநில பொதுச் செயலாளர் திரு சுந்தரராஜன் அவர்களும், பந்தய கமிட்டி தலைவர் உடையார் அவர்களும், ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் முருகன் அவர்களும் மற்றும் மாநில மாவட்ட வட்டார காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொறுப்பாளரும் இணைந்து துவக்கி வைக்கிறாரா?
Slow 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 slow.
தம்பி பாப்பா வாப்பா, அந்த பைக் யாரியா? கேட்டுட்டா கேட்டுட்டா பைக் வாயா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை இருபத்தி ரெண்டு வண்டிகள், இருபத்தி ரெண்டு வண்டிகள், இருபத்தி ரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஏஎஸ் பிள்ளா, ராமநாதபுரம் மாவட்டம் முனிநீ கட காடமங்கலம் முனுநீதி தேவான். இரண்டாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவதாக ஒப்பு செல்வமா சாமியாடியா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டியால். முதலாவதாக நோட்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத். இரண்டாவதாக மணக்கரை நவம்பர் தேனி மாவட்டம் கோம்பை வேல்முருகா. வேன்மதுவா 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 தமிழ் சேர்த்துட்டு போய்க்காரியா முன்னாடி வந்துருங்க. மூன்றாவதாக முன்னாடி கோட்டநத்தம்பட்டிய கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த தேவகோட்டை பிரசாத் மொபைல். ஒன்று இல்லை இரண்டு இல்லை இருபத்தி ரெண்டு வழி. வேண்படுமே வேண்படுமே வேண்படுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத், ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் முனுநீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டு இரண்டாவது ஒன்றிருக்கிறவனு மணக்கரை சேர்ந்த கவிம்பரார், கோம்பை சேர்ந்த வேல் முருகா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல், மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மயில் குமார்,
ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டுங்க
கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலார். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தை பைக் வந்துருங்க தம்பி, எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க.
ஓட்டுங்க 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 முன்னாடி ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
பதனக்குடி சிவசாமி உடையார், முன்னாள் அமைச்சர் மேல செல்வனோடு சேர்ந்த சத்தியமூர்த்திய. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வழிகள். தம்பி தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, அப்போ பைக் வாங்க. அந்த புல்லட் புல்லட் எல்லாரும் வந்துருங்க.
அங்கிட்டு போட்டு வந்துங்க, எடுத்துக்கிறேன்.
உள்ளூர் கமிட்டி, வெளியூர் கமிட்டி, எல்லா கமிட்டியும் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வண்டிகள்.
லைட்டாக ஓட்டுங்க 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 ஓட்டு ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத்.
ஆ இல்லை இல்லை ஆ ஓகே.
வேண்மதுவா வேண்மதுவா ராமநாத் தேவ் அந்த சேர்த்துட்டார், அவன் தூக்கி கீழே கொடுக்கணும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மணக்கரை தவப்படுறார் கோம்பை சேர்ந்த வேல் முருகார்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பதனப்பட்டி சிவசாமி உடையாரா, கோட்டநத்தம்பட்டி சுபபாலனா, தேவகோட்டை பிரசாத் மொபைலா, முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா? ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வண்டியார்.
என்னது
ஆறு பரிசுகள் வழங்கப்படும், ஆறு பரிசுகள் வழங்கப்படும். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத். தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
ஓட்டிங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் முனுநீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுபபாலார்.
ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டலாம்.
மூன்றாவது வந்து மாடு ராமநாதபுரம் மாவட்டம் வேன்மதுவா பதனக்குடி சிவசாமி உடையார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியுடைய மாடு மூன்றாவதாக. நான்காவதாக மணக்கரை சேர்ந்த தவம்பரர் கோம்பை வேல்முருகார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வடியார். ஐந்தாவதாக ஆர் எஸ் ஆர் காட்டு புலிய மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க தம்பி, தம்பி பைக் யாரு எல்லாரும் வந்துருங்க, வந்துருங்க, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க தம்பி. இது சேப்பு டீசெண்ட் வாங்கய்யா, பின்னாடி திரும்பி பாக்குற விழுந்தீங்கன்னா மாடு வந்து ஏறிடும்.
ஓட்டுங்க ஓட்டுங்க
வந்துருங்க, நீங்க வாங்க முதல்ல, நீங்க அப்புறம் பாக்கலாம், முன்னாடி வாங்க, வந்துருங்க. வெள்ளை வண்டி, பல்சர் வண்டி தம்பி எல்லாரும் வந்துருங்க. ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு சொல்ல முடியாது தம்பி. அந்த வெள்ளச்சடி யாரியா எல்லாரும் முன்னாடி போயிருங்க.
ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா? ஏய் யார வேலை இருந்து கத்துறவன்
சரி நிப்பாடுங்க, பின்னாடி போவோம்.
தம்பி அவனை கீழே தூக்கி போடு பின்னால.
இல்லை ஓட்டுங்க ஓட்டுங்க. அந்த டீம் எல்லாம் எல்லாம் நிப்பாட்டுது. ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத், ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் முனிநீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக.
ஆ எல்லாரும் நிப்பாட்டாங்க. யாராவது வீடியோ வந்துச்சுன்னா நம்ம பின்னாடி போவோம். ஓட்டுங்க
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுப்பபாலா.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவது வந்து மாடு சத்தியமூர்த்தி தாயாடி கோடை பதனக்குடி சிவசாமியுடைய மூன்று வண்டியில் தனியாக. நான்காவதாக ஆர் எஸ் ஆர் காட்டுப்புலிய சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனாரா, கல்லாப்பேட்டை வைத்திய லிங்கமா, கலங்குப்பட்டி ஆண்டி அர்ச்சனா, ஒக்கூர் சாமியாடியா, கொலக்கட்டைப்பட்டி உமர் ராவத்தரா. ஆறு படி ஆறு படி ஒன்றல்ல இரண்டுல இருபத்தி ரெண்டு வண்டியார். இருபத்தி ரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
நிப்பாடுங்க, பின்னாடி போவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத், காடமங்கலத்தை சேர்ந்த முனுநீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன்.
அழிக்கிற மாதிரியே இல்லை, அழிக்கிற மாதிரியே தெரில.
இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த சுப்பபாலா ஓட்டி வருகின்ற சாரதி சதியா.
இங்கே பூரா ஜாயிண்ட்டு முன்னாடி தான் போகணும். நல்லா காணும்.
மூன்றாவது ஒன்றிருக்க முன்னாள் அமைச்சர் மேலச்செல்வனூர் சத்தியமூர்த்திய ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார்.
ஓட்டுங்க
மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு ஒக்கூரா, கல்லாப்பேட்டையா, கொலக்கட்டைப்பட்டியா, கேரட்படையா, மதகுப்பட்டியா, சூரக்குண்டியா, சக்கந்தியா, தெற்கு தெருவா, தேவகோட்டையா, நகரம்பட்டியா, கேடநேரியா, கலைக்கூடமா, நெத்திய பட்டியா, தெற்கு தெருவா, கல்லு பட்டியா, குமார பட்டியா? ஒன்று இல்லை இரண்டு இருபத்தி ரெண்டு வண்டியார். இருபத்தி ரெண்டு வண்டிகளுக்கு மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருமங்கோட்டை பிரசாத் சுப்பமாரா. மூன்றாவது ஒன்று வைக்க மாடு. பைக் வாங்க, பைக் வாங்க. அப்போ அப்போ புல்லட் வண்டி, புல்லட்டு மஞ்ச வண்டி, உள்ளூர் வண்டி, எல்லாரும் வரட்டுங்க. வாடா ரோட்டை பார்த்து விட்டா என்னைய பார்க்கறேன்டா, என்னைய பார்த்துட்டு கீழே விழுந்துறாரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? போடுமே போடுமே, வேணும் கொஞ்சம் போடுமே. மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் அவருடைய எண்பதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை வடக்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக போடுங்க நடைபெற்று வரும் பெருமான சிவமாட்டு வண்டி இருபத்தி ரெண்டு வழியா. கொஞ்சம் வாடா, கொஞ்சம் வாடா, கொஞ்சம் வாங்க முதல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரன்கோட்டை அமர்நாத், ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் முனிநீதி கலையரசா.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல், வேடகுண்டப்பட்டியை சேர்ந்த சுப்பபாலா. மூன்றாவது வந்து மாடு பதனக்குடி சிவசாமி உடையார், முன்னாள் அமைச்சர் சக்தி மூர்த்தி.
கொடி வந்துருச்சுல.
மூன்று வண்டிகள் தனியாக. ஆறு பரிசுகள் வழங்கப்படும், ஆறு பரிசுகள் வழங்கப்படும். தம்பி மூணாம் மாடு பின்னாடி ஒரு பையன் போட்டேன். ஆறாவது பையன் அப்புறம் என்ன போடுறான் போடுறா. ஏ கருப்பு சட்டை, கருப்பு சட்டை பைக் போடுற. தம்பி கருப்பு சட்டை பைக் போட்டியா? தம்பி என்ன மேலே என்ன இருக்க?
போயிட்டு சென்டரில் போட்டுங்க.
சும்மா அவனை கேட்டா நீ எங்க போற?
ஓட்டுங்க, ஓட்டு ஓட்டு ஓட்டு
போட்டுடா. ஏய் பைக் நிப்பாட்டு சொல்றா. தம்பி அவனை பிடிச்சி இழுத்துட்டு பாருங்க. அவனை சொல்லிக்கிட்டே இருக்கேன், வந்துகிட்டே இருக்க. நிப்பாட்டியா பைக் நிப்பாட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாவதாக கமுதி ஒன்றிய கழக செயலாளர் முனிநீதி கலையரசார். இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபால். மூன்றாவதாக பதனக்குடி சிவசாமி உடையார், முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியார். மூன்று வண்டிகள் தனியாக. தம்பி முன்னாடி போற பைக் கொஞ்சம் போங்க. வாயா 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 வாயா. உனக்கு பெட்ரோல் காசு கொடுக்குறாள். பந்தயத்துக்கு வந்து எப்படி தெரியல. போடா போடா மாடா.
ஓட்டுங்க ஓட்டுங்க
ஒன்று இல்ல, இரண்டு இல்ல, இருபத்தி ரெண்டு வண்டிகள். என்ன கழனிவாசல் மயில் மித்திரா எத்தனாவது? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கழனிவாசல் மயில் மித்ரா. ஒன்றல்ல இரண்டல்ல இரு. தம்பி டேய் டேய் என்னடா அப்படி பண்றிய? கொடிக்கு போறான்னா முன்னாடியே போயிடணும். அப்புறம் ஒரு பைக் வந்தோம்னா ஒன்பது பைக் வருவேன். ஏமா அவனி சரியில்லையே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத்.
ஓட்டுங்க லைட்டாக.
இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. மூன்று வண்டிகள் தனியாக.
இந்த வண்டி போட்டு அடுத்த செட்டில் போவோம்.
போனே போனே போய் திரும்பினேன் போனே திரும்பினே போனேன்.
ஓட்டுங்க பார்த்துக்கலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலை சேர்ந்த முனி நீதி கலையரசா சாரி கணேசா. இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டை சுப்பபாலா சாரி சதி. வெளியில ஒரு ஆள் பிடிக்க தம்பி. இந்த பத்து தம்பி யாரா தம்பி? ஒரு ஆள் மாட்டேன், ஒரு ஆள் மாட்டேன். போடுமே வேன் போடுமே தம்பி. ஒரு ஆள் புடுறா, ஏய் ஒரு ஆள் புடுறா. யாரா மூணாவது மாட்டேன் ரெண்டு பேரும் பிடிக்கிற தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி.
பாட்டுங்க. அப்படியே கிளம்புறதான், இது பின்னாடியே கிளம்பிடுங்க.
மாலை வந்து எடுங்க. பழனி நாளை
போடுங்க போடுங்க
ஆறு பரிசு ஆறு தம்பி தள்ளி எடுங்க.
ஓட்டுங்க
நீ பாருங்க மல்லா கலந்துருவாங்க மூணு. என்னடா தம்பி
போட்டோம் ஐயா, போட்டோம். போவா.
மாட்டை வரல மாட்டை வரல மாட்டை வருத்த
ம் Wait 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 wait.
ஏத்தாப்ப மாடு, ஏத்தாப்ப மாடு. தம்பி இவனை இவனை மாட்டை வருத்தேட்டு தம்பி ஓட நன்றியா. கொஞ்சம் பேருக்கு வந்துட்டு ஓகே ஓகே மத்தவங்க தள்ளு மத்தவங்க தள்ளு. போடுப்பா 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 போடுப்பா. ஏத்தாப்ப தாரு ஓட்டாளி கவனம். ஏத்தாப்ப தம்பி ஓட இல்லை. முதலில் ஒரு எடுத்து முதலாவது வந்து இருக்க மாட்டேன் சூரிய கொண்டு அமர்ந்தா.
ஸ்லோ.
தம்பி பின்னாடி போயிட்டு வர்றியா?
ஏய் டேய்
மூன்றாவது முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி
ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டு
மூன்று வண்டிகள் தனியாக.
ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டிங்க
இருபத்தி ரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. தம்பி ஓட்டாளி உள்ளோட்டி விரசு ஓட்டிக்கிறீங்க. மாடு சைடுல வரும்போது வண்டியில இருக்கியா? ஓட்டாளி இல்லை ஆனந்த காது எதுவுமே கேட்கலையாப்பா? போடுப்பா போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத். ராமநாதபுரம் மாவட்ட மனுநீதி கலையரசர் மேம்படுமே தம்பி மூணாவது மாடு பின்னாடி பைக் வந்துட்டியா?
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
இரண்டாவது பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டலந்தம்பட்டி சுப்ப பாலார். மூன்றாவது முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்திய பதனக்குடி சிவசாமி உடையார். மூன்று வண்டிகள் தனியாக. தம்பி உள்ளோட்டி வண்டியில சதீஷ் உள்ளோட்டி வண்டியில ஏறியா? மாடு சைடுல வரும்போது ரெண்டு உள்ளோட்டி இறங்கக்கூடாது, ஓட்டாளி ஓட்டிக்கிடுவா.
ம் இங்கிட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, திருவரந்தாமையில் சதீஷா, ஐயமுத்தான்பட்டி மணிக்காளையா. கடுமையான போராட்டம்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுபபாலா.
ஓட்டுங்க. இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு.
மீண்டும் முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத் போடுமே. மீண்டும் முதலாவதாக தமிழ் திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கலை செயலாளர் மனு நீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக. தற்சமயம் முதலாவதாக வந்து நமது தமிழ் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கலை செயலாளர் மனு நீதி கலையரசார் தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுபபாலனுடைய மாடு முதலாவதாக.
ஓட்டுங்க ஓட்டுங்க
இரண்டாவதாக சூரக்குண்டு அமர்நாத். மூன்றாவதாக பதனக்குடி சிவசாமி உடையார். தம்பி தம்பி தம்பி, டேய் என்னடா அப்படி பண்றியா?
ஓட்டுங்க, ஓட்டி விட்டுருங்க. பின்னாடி போ.
என்னடா அப்படி பண்றியா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுபபாலனுடைய மாடு முதலாவதாக.
நிப்பாட்டுங்க, பின்னாடி போயிட்டு வருவான்.
இரண்டாவது பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவசாமி உடையார் நேர்ந்துவா.
நல்லா ஜாயிண்ட்டு போட்டோம். அப்புறம் பின்னாடி மாடு எடுக்கணும்ல.
மூன்றாவதாக சூரக்குண்டு அமர்நாத்.
ஓட்டுங்க.
மூன்று வண்டியை தனியாக.
பைக் வந்துருச்சு, பின்னாடி போகிறதுக்கு வேறு போட்டோம். ஓட்டுங்க.
இரண்டாவது பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் மேற்கொண்ட மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்ட சூரக்குண்டு அமர்நாத். பாடமண்டல மனுநீதி கலையரசன். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பெறுவதற்கு பதினெட்டாங்குடி மணி.
அவர் ஓட்டவே இல்லை.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பதினெட்டாங்குடி மணி.
இல்ல, ஏய், அவர் இல்ல, அவர் இல்ல, அவர் இல்ல.
பாகை நேரிய யாரு ரெண்டு மச்ச சட்டை நிலவு.
நிலவு நிலவு நிலவு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நிலவு பதினைந்து. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பாகநீரை சேர்ந்த எஸ் ஆர் கார்த்திக் அகிலார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
செட்டிகுள முனியாண்டி சாமிதனை ஓட்டி வருகிற சாரதி நிலவு. நீ ரெண்டு பேரையும் சட்டை முதல்ல மாத்த சொல்லணும். போடுப்பா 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 விருப்பு பாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவசாமியுடையார் முன்னாள் அமைச்சர் மேல செல்வனர் சத்தியமூர்த்திய ஓட்டி வருகிற சாரதி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலாய்.
கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத். வேன் போட்பா வேன் போட்பா. முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத், இரண்டாவதாக பதனக்குட்டிய, மூன்றாவதாக தேவகோட்டார். ஓட்டுனா இதுலயா ஓட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பாகநேரி எஸ் ஆர் கார்த்திக் அயிலா செட்டிகுள முனியாண்டி சாமிதனா. போடுப்பா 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 போப்பா வேண்போடா. முதல் பரிசு பெரு தம்பி பைக் வாங்க பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார் முன்னாள் அமைச்சர் மேலச்செல்வனூர் சத்தியமூர்த்தி மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. தம்பி அந்த மூணு பேர் பைக் முதல்ல இங்கிட்டு வாங்க. மூணு பேர் வந்துருங்க. மூணு பைக் இங்கிட்டு வந்துருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் கோபால் வேண்மதுவா கோட்டை.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஸ்லோ பண்ணவே வேணாம், ஓட்டுங்க
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சூரக்குண்டு அமர்நாத் காடமங்கலம் முனி நீதி கலையரசார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க
நான்காவதாக பாகநேரி எஸ் ஆர் கார்த்திக் அகிலார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
வீடியோ கொஞ்சம் வாங்க தம்பி. முன்னாள் அம மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் அவருடைய பிறந்தநாள் விழா பந்தயா. முதல் பரிசு பெறுவதற்கு ஐயமுத்தான்பட்டி மணி காளையா, திருவருந்தாவை சதீசா, தெற்குப்பட்டி கணேசனா.
ஸ்லோ ஸ்லோ
கடுமையான போராட்டம்.
பாடுங்க, பின்னாடி போயிட்டு வரோம்.
மீண்டும் முதலாவதாக முன்னாள் அமைச்சர் மேலச்செல்வனூர் சத்தியமூர்த்தியா பழனிக்குடி சிவசாமி உடையார் நினைவாக.
கொஞ்சம் நல்லா ஓரமா.
இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் கோபால் கோட்டநத்தம்பட்டி சுப்ப பாலா.
இந்த ஏரியா வரைக்கும் ஜாயின்ல தான் போகும். உள்பண்டில் பயங்கரம் பயங்கரம். ம் அந்த உள் பாயிண்ட் தான்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் சூரக்குண்டு அமர்நாத்.
அவ்வளோதானே ஏரியா வந்துருச்சோ. இவ்வளோ பைக் வந்துச்சுன்னா எங்கிட்ட பின்னாடி போக. சரி
மூன்றாவது நான்காவது பரிசு பெறுவதற்கு நாற்பது நாசமா போன பைக்கு. நான்காவது பரிசு பெறுவதற்கு பாகனூர்
ஓட்டுங்க, நம்ம பக்கம் ஒரு மாடு வருது. ஓட்டுங்க ஓட்டுங்க. Slow slow slow. நீ ஏங்க ஓட்டுறீங்க? ஐயா ஐயா மாடு அங்கே வருது. மாடு பக்கத்தில் வரையெல்லாம் ஓட்ட பாருங்க. ஓட்டுங்க அப்படியே.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி
ஆ போங்க.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
காடமங்கலம் முனி நீதி கலை அரசார். நான்காவதாக பாகநேரி எஸ் ஆர் கார்த்திக் அயிலா. போடுபா போடுபா.
ஓட்டிங்க.
காரம்பூரையா மதுரையா சூரக்குண்டுவா சக்கத்தியா தெற்கு தருவா காரைக்குடி மையில் மித்திரனா நகரம்பட்டி கரியாங்குடி காளியா. கடுமையான போராட்டம். நாலாவது அஞ்சாவது ஆறாவது பரிசுக்கு கடுமையான போராட்டம். பைக் வாப்பா பைக் வாப்பா.
கொஞ்சம் ஓட்டிங்க ஓட்டிங்க லைட்டாக.
அப்ப வீடியோ போய் கொஞ்சம் முன்னாடி வாங்க. வீடியோ போய் கொண்டால் கொஞ்சம் வந்துருங்க. எளிய முடிப்பது நேரம்.
ஆ இவ்வளோ டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க.
மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்று வருகிற சிறிய மாட்டு பந்தயத்தில் இருபத்தி ரெண்டு வண்டிகள், இருபத்தி ரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
இந்த காரி மட்டும் பழியாக கொடுத்தா இங்கே வாட்டில் அதுக்கிட்ட போய்க்கிட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் மேல செல்வனூர் சத்தியமூர்த்தி பதனக்குடி சிவசாமி உடையார் வேண்மதுவா வேட்டேரிந்த சாரி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. இரண்டாவதாக தேவகோட்டை நகர் பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுப்பபாலன் ஓட்டி வருகின்ற சாரி சதீஷ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆகா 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 போச்சுரா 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 சதீஷ்.
ஏ போச்சு போச்சு போச்சு.
போடுப்பா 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 வேறுபாடா. முதல் பரிசு பெறுவதற்கு போடுப்பா வேறுபாடா.
டேய் டேய்
ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவசாமி உடையார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. நீங்கள் ஏங்க பார்க்குறீங்க?
தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக்கிட்டு போட்டு பைக்கிட்டு போட்டு பைக்கிட்டு போட்டு போடுப்பா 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 வேறுபாடா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார். முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா. எல்லாம் பண்ணுதையா. வேண்முகா வேண்முகா வேண்முகா. முதல் பரிசு பெறுவதற்கு பதனக்குடி சிவசாமி உடையார். ஆகா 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 ஆகா.
ஓட்டுங்க ஓட்டுங்க. போச்சு.
கடுமையான போராட்டம் தெரிகிறது. முதலாவதா சூரக்குண்டு அமர்நாத்.
டேய் டேய் போச்சு போச்சு போச்சு.
முதலாவதாக போச்சுரா, அதுவும் போச்சுரா அதுவும் போச்சுரா.
ஸ்லோ ஸ்லோ பாருங்க.
ஐயா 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 ஐயா.
வெயிட் பண்ணுங்க. ஏய் டூ வீலர் தலையா
மெதுவா மெதுவா இருந்தேன்.
தலையா டேய் தலையா.
ஒன்று இல்லை இரண்டு இல்லை, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மெதுவா மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம் பட்டியா போடுதா? கோட்டநத்தம் பட்டியா தஞ்சாவூரா பாகநேரியா?
Slow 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 slow.
போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவதாக தஞ்சாவூர். உள்ளோட்டு வண்டி வேற ஓட்டாளி உள்ளோட்டி மாடு சைட்ல வரும்போது வரத்து ஓடிக்கிறீங்கப்பா. மணி உள்ளோட்டி இன்புள்ளோட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை. மூன்றாவது ஒன்றிலிருந்து மாடு பாகநேரி கார்த்திக் கைலாஸ். போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவதாக தஞ்சாவூர். இரண்டாவது உள்ளோட்டு வண்டியில இருப்பா. ரெண்டு உள்ளோட்டு வண்டியில வரத்து அடிக்கிறீங்க. அண்ணே ஓடுவேன், அங்கே போனேன், போடுங்க,
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
போடுங்க, போடுங்க.
ஏய் இங்க பாருங்க.
முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி, இரண்டாவதாக தஞ்சாவூர், மூன்றாவதாக பாகநேரி. அண்ணே வேணும் நிப்பாட்டு, வேணும் நிப்பாட்டு,
யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் சொல்ற மாதிரி நிப்பாட்டுங்க.
வேணும் நிப்பாட்டு.
இருங்க இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க. நான் இருங்க.
ஆட்டுக்குள்ள போயிட்டார் பாபுட்டு
ஓட்டுனே ஓட்டு ஓட்டியானே. அஞ்சு அஞ்சு பிரைஸ் ஓட்ட சொல்லுங்க.
நினைவு பாகநேரி.
பூரா மாடே உள்ள வச்சு விட்டீங்க.
ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு.
ஓட்டுனே ஓட்டுனே. அஞ்சுனே அஞ்சு அஞ்சு ஆறு பிரைஸ் இருக்கு. ஓட்டுங்க ஓட்டுங்க.
பழனி பழனி ஒரே ஒரு பழனி இது ஒரே ஒரு ஐயப்பட்டாப்பட்டி. இன்னொரு மாடு இருக்கு. பழனி மாட்டு வெளியா, மாட்டு வெளியா, மாட்டு வெளியா. அபய ஆறு, அபய ஆறு, அபய வெளியே, அபய வெளியே. தம்பி தம்பி யாரு?
அண்ணா லைட்டாக தள்ளிங்க.